Hi friends, welcome to T J Garden Tamil. Actually நம்ம ஒரு வாரமாக வீடியோ போடல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் எடுத்த வீடியோ தான். ஏன்னா எனக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புச்சாவோட லோட்டஸ், அந்த புச்சா இருக்குது இல்லைங்களா, ரெட் கலரில் அந்த லோட்டஸ் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா ஹைட்டில் போயிட்டு பூக்கக்கூடிய வெரைட்டின்னு நான் முன்னே முன்ன ஒரு வீடியோவிலே சொல்லியிருக்கேன். பாருங்கள், இது இப்போ விரித்து விடுற மாதிரி அந்த ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி விடலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரிஞ்சு வந்ததுக்கப்புறம் லேசாக ஓப்பன் ஆகிடும். அப்போ வந்து நம்ம விரித்து விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் விரிக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விரித்து விட்டுட்டேன். ஏன்னா முன்னொரு வீடியோவில் கூட நான் விரித்து விட்டுருப்பேன். அது கொஞ்சம் நம்ம வந்து முன்னாடியே விரித்து விட்டதுனால அது என்னாச்சுன்னா நமக்கு வந்து விரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கொஞ்சம் வாய் ஓப்பன் ஆகுது மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மொட்டு வந்து அந்த டிப்பில் ஓப்பனாக இருக்கும் போது நம்ம விரித்து விட்டோம்னா ஈஸியாக இருக்கும் விரிக்கிறதுக்கு. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மொட்டு இருக்குது. இப்போது புச்சா வந்து நல்ல வெரைட்டி, நல்ல எனக்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக இருக்கிற வெரைட்டி இது. இது பார்த்திங்கன்னா ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியில் லோட்டஸ்ஸு டியூபர் எல்லாமே டியூபர் ஃபார்ம் ஆகிறதுக்கு பாருங்கள் இங்கே ஒரு மொட்டு இருக்குது. டியூபர் ஃபார்ம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பூ வந்து கம் குறைஞ்சிடுச்சு. இதில் ஒரு பத்து பூ விட்டது, பத்து பூ இல்லை பத்து பன்னெண்டு பூவுக்கு மேலேயே விட்டுருக்கோம். அப்போது சரி இனிமேல் வந்து அது டோர்மன்சிக்கு போயிடும். ஒயிட் பியோனி அந்த நான் முன்ன காட்டினேன் இல்லைங்களா அது. இது வந்து பிங்க் க்ளவுடு. இதுவும் ஓப்பன் பண்ணி விடலாம். ரொம்ப ஈஸியாக பாருங்கள் ஓப்பன் ஆகுது. நல்லா அப்படி விரித்து விடுற மாதிரி அந்த அந்த டிப்பு வந்து டிப்பில் நல்லா வெடிப்பு வந்து ஓப்பன் ஆகிடணும். அப்போ நம்ம அதை விரித்து விட்டோங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதாவது பிங்க் க்ளவுடு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் டியூபர் கம்மியாக ஃபார்ம் ஆகும். இதுதான் இதுக்குள்ள ப்ராப்ளமே. ஏன்னா நிற நமக்கு எந்த பிளான்ட்டு ரொம்ப பிடிக்குதோ அது வந்து டியூபர் கம்மியாக இருக்கும். ஏன்னா அது பூவும் நல்லா விடும், டியூபரும் கம்மியாக இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா அகிலா. அகிலா வந்து இந்த சாஃப்டாக இருந்தால் ஓப்பன் பண்ணலான்னு சொன்னேன் இல்லைங்களா. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சம் இது வந்து இது டிப் ஓப்பன் ஆகணும். ஏன்னா இந்த பூ நேச்சர் அது வந்து இயற்கையாகவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் தொடும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நானும் இதை ஓப்பன் பண்ணுறதா இல்லை இப்படியே விட்டுறதான்ட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸில் தான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள் மொட்டு ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு அரை அடி வளருது இந்த அந்த லோட்டஸ் டியூபரோட சாரி லோட்டஸ் பட்டோட ஸ்டெம்மு ஒரு நாளைக்கு அரை அடியை வளருது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மொட்டு. இப்போ வந்து இந்த அகிலா வந்து அந்த டிப் அந்த டிப் கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பட் அந்த பூ விரித்து விடும்போது அதோட அழகே ரொம்ப அழகாக இருக்கிறதே நமக்கு தெரியும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் வீடியோ போடாமல் இருந்தேன் போன வாரம் ஃபுல்லாக. இது பாருங்கள் லியாங்லி எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன கப்பில் வச்சு நம்ம ஒரு பால்கனியில் வைக்கணுன்ட்டு ஒரு ஆசை. இந்த மொட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நான் ஓப்பன் பண்ணல. பட் இது வந்து விரித்து விட்டேன். பாருங்கள் எவ்வளோ குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா தவி தவிக்கன் இல்லை, சாரி, தம்மு தம்மு பாருங்கள், கொஞ்சம் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் ரெண் ஒரு நாள் இல்லைனா ரெண்டு நாள் கூட விட்டுருக்கலாம்.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்மு அப்படின்ற அந்த வெரைட்டி லோட்டஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால் நான் என்ன பண்ணேன், நிறைய டைம் வாங்கியிருக்கேன். நம்ம வாங்கும்போது வெதர் சரியில்லை அப்படின்னா அது ச சில நேரத்தில் டியூபர் அழுகிடும். இல்லை நம்ம ஏதாவது வச்சுட்டு ரொம்ப வெயிலில் வச்சோம்னாலும் அழுகும். சில பிரச்சனைகள் வந்து லோட்டஸில் சந்தித்தேன் நானும் அந்த தம்முல. ஏன்னா தம்மு வந்து அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஆனால் அந்த பூ பாருங்கள் எவ்வளோ பிங்க்கு, அந்த டார்க் பிங்க் ஸ்ட்ரைப்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்ம இமேஜிலலாம் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
இது வந்து ஃபஸ்ட்டு பூ, தம்முல ஃபஸ்ட்டு பூ இது. பாருங்கள், விரிச்சு விட்றேன். எவ்வளோ அழகாக அந்த பெட்டல்ஸ் பாருங்கள், கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் பாருங்கள், இதெல்லாம் இப்படி மடித்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அது மடித்து விடணும், விரித்து விட முடியல. ஏன்னா இன்னும் ஒரு நாள் லேட் ஆகிருக்கணும். பாருங்கள், நான் கொஞ்சம் அவசரப்பட்டு தான் விரிக்கிறேன். எனக்கும் ஆசை ரொம்ப பார்க்கணும் இது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்த ஒரு வெரைட்டி இல்லையா. ஸோ லக்ஷ்மியும் தம்மும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் தம்மும் நல்லா தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மொட்டு கிடச்சிருக்கு. அதில் ஒரு மொட்டு இப்போ மலர வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. தம்மு கூட நல்லா இருக்குது. லக்ஷ்மியும் தம்மும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது போல். இங்கே ஒரு மொட்டு இருக்குது, அதுக்கடுத்து இங்கே ஒரு மொட்டு வருது பாருங்கள். ஸோ நம்ம வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற மொட்டை மட்டும் யாரும் தொட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மொட்டு வந்து நமக்கு தொட்டுட்டோம்னா நம்ம அப்படியே அழுகி போயிடும். அதனால தான் தண்ணிக்குள்ளே இருக்கிற மொட்டை தொடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. இது லக்ஷ்மியோட மொட்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பூத்து முடிஞ்சு டார்மென்சிக்கு போகும். அப்போ தான் நிறைய பேர் லோட்டஸ் டியூபர் அந்த ஒயிட் பியோனியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. பட் லோட்டஸ் நம்ம பூவாக இருக்கும் போது காட்டுறோம் இல்லைங்களா, அப்போ நமக்கு பூ கிடைக்காது. டியூபர் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த பூவெல்லாம் பூத்து முடிஞ்சு டோர்மன்சிக்கு போனதுக்கப்புறம் டியூபர் ஃபார்ம் ஆகும். அப்போ தான் நமக்கு டியூபர் கிடைக்கும். இதுவும் பீகாக் பிங்க் க்ளவுடு தான். பீகாக் பிங்க் இல்லை, பிங்க் க்ளவுடு. பிங்க் க்ளவுட்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா பூ முன்ன காட்டினேன் இல்லைங்களா, அதே அது வேறு டப்பு, இது வேறு டப்பு. இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூவாக வந்திருக்கு. ஏன்னா இந்த டப்பில் வந்து நான் ஃபெர்டிலைசர் எதுவும் கொடுக்கல. ஏன்னா இது நான் அழுகி போய்டும்னு நினச்சிட்டு வாட்டர் லில்லி இதில் போட்டு வச்சுட்டேன். அதனால் என்னாச்சு, லில்லி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இதுக்கு சத்து இல்லாமல் போயிடுச்சு. பாருங்கள், சின்ன பூவாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. ஸோ நான் வந்து இதை அழுகிடும், டியூபர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் நான் இதில் வாட்டர் லில்லியை போட்டு வச்சேன். இல்லைன்னா நான் அதுவே விட்டுருந்தேன்னா இன்னும் நல்லா பெரிய பெரிய பூவாக வந்திருக்கும். என்ன பிங்க் க்ளவுட்லாம் ரொம்ப சூப்பராக நல்லா வளர பூ விடுற ஒரு வெரைட்டி. அப்புறம் இது பாருங்கள், தவிக்கன். தவிக்கன் வ நிழல்ல இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சேம் பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா தவிக்கனில் ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது, டியூபர் இல்லை. இப்போது நிறைய வந்து டியூபர் சேல் ஆகிடுச்சு. நிறைய பேர் வாங்கிட்டாங்க தவிக்கன். ரொம்ப சூப்பரான வெரைட்டி. பூ பாருங்கள், கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னிட்டு. சேம் பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது டோரிஸ் ஹோல்ட்டு. டோரிஸ் ஹோல்ட் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அதோட பெட்டல்ஸும் சரி, அது அதோட லீஃபும் அவ்வளோ அழகாக இருக்கும். பட்டு கே நேரில் பார்த்தா இன்னும் டார்க்காக இருக்குது. எனக்கு இதில் வந்து கொஞ்சம் இப்போ இன்றைக்கி லைட்டாக தெரியுது. பட் இது லீஃப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னிட்டு. இந்த லீஃபே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். தண்ணியில் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், பூவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து பார்க்குறது பர்பிள் ஜாய். பர்பிள் ஜாய் நான் ஒரு கட் பண்ணி கொண்டு வந்து வச்சேன் இல்லைங்களா, நான் ஒரு சிமெண்ட்டு தொட்டியிலேருந்து பாருங்கள், அதுலேயே நல்லா வளந் அங் அங்கேருந்து எடுத்துன்னு வந்து வச்சதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னிட்டு. ஸோ பர்பிள் ஜாய் வந்து நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லா வளரும். பூவும் ரொம்ப நல்லா ஸ்டிஃபாக ரொம்ப அழகாக இருக்கும். பர்பிள் ஜாய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட்டு இந்த பிளான்ட்டு சேல் ஆகிடுச்சு. இதுக்கு பக்கம் பார்த்திங்கன்னா பூவடால். பூவடால் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பட் பூவடால் எனக்கே வேணும், ஏன்னா அதனால் நான் வச்சுருக்கேன். எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு செடி ஒன்றா வச்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் பூவடால் நான் யாருக்கும் இப்போதைக்கு கொடுக்கல. அடுத்தது இது பார்த்திங்கன்னா இதுவும் சிங்கிள் பிளான்ட்டாக தான் இருக்குது. இது நான் அனி எமிட். அனி எமிட் பார்த்திங்கன்னா சிங்கிள் பிளான்ட்டாக தான் இருக்குது. இது சேலுக்கு இல்லை. ஏன்னா அனி எமிட் வந்து கொஞ்சம் ரேட் உள்ள பிளான்ட்டு. எனக்கு தெரியாமல் நான் பாட்டுக்கு எடுத்து ஒரு காம்போவில் போட்டு விட்டுட்டேன் லாஸ்ட் டைம். அப்புறம் தான் எனக்கு நான் இது நிறையா இருக்குதுன்னு நினச்சேன், எனக்கு ஒன்று தான் இருந்தது. இது பாருங்கள், தவிக்கன் நம்ம தவிக்கன் டியூபர் நான் டைரக்ட் மெத்தடில் பிளான்ட் பண்ணேன் இல்லைங்களா, அந்த செடி வந்து டியூபர் இவ்வளோ பெருசாக ஃபார்ம் ஆகிருக்கு. இதில் இப்போ மூணு நாற்று இருக்குது. இதை நம்ம நட்டு வச்சோம்னா சூப்பராக வளர்ந்துரும். இதில் நமக்கு மூணு செடி கிடச்சிரும். ஏன்னா டைரக்ட் மெத்தடில் பிளான்ட் பண்ணால் இப்படி தான் இவ்வளோ பெரிய டியூபராக நமக்கு கிடை ஃபார்ம் ஆகிடும். அப்போது வந்து கொஞ்சம் அடிக்கடி டியூபர் வந்து நமக்கு பிளான்ட் நிறையா கிடைக்காது. அந்த மாதிரி பெரிய இதை வந்து டைரக்ட் மெத்தடில் பிளான்ட் பண்ணக்கூடாது. சின்ன தொட்டியில் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரம் டோர்மென்சிக்கு போனாலும் நமக்கு மறுபடியும் ரீபாட் பண்ணிக்கலாம். பட் இது பாருங்கள் எவ்வளோ பெரிய டியூபராக மாறி இருக்குது. இந்த டியூபர்லேருந்து இப்போதைக்கு நமக்கு இது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு நான் போட்டு வச்சு. ஆறு மாதம் இல்லை, கி ஏழு எட்டு மாதமே ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. பாருங்கள், இங்கே எல்லா பிளான்ட்ஸும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜலசங். ஜலசங்கும் ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. ஃப்ளவரிங் பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ளவரிங் பிளான்ட்டாக இருக்கும். ஏன் நிறைய இப்போ நமக்கு மழை வந்ததுனால சூப்பராக எல்லா பிளான்ட்டும் நல்லா வளர்ந்துருக்கு. உங்களுக்கு வாட்டர் லில்லி வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இமேஜ் வித் ப்ரைஸோட ஷேர் பண்ணுறேன். இது ரூபி. ரூபி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு.
அடுத்து கார்லஸ் சன்ஷைன். கார்லஸ் சன்ஷைன் வந்து எல்லோ வெரைட்டி. மல்டி பெட்டல்ஸ் கேட்குறீங்க எல்லோ வெரைட்டியில். எல்லோ வெரைட்டியில் மல்டி பெட்டல்ஸ் அப்படின்னா நம்மக்கிட்ட இப்போ பூடால் மட்டும்தான் இருக்குது. அது எனக்கே வேணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். Thank you thank you for வாட்சிங்.